ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். இந்த உலகத்தில், அதாவது இந்த பூலோகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் மட்டும்தான். மற்ற கிரகங்கள்லாம் ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொன்று கொடுக்கும். இப்போ புதன் வந்து அறிவை கொடுப்பார். ஆனால் சந்தோஷம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் மட்டும்தான். ஏன்னா அசுரகுருன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் இந்த அசுரகுரு அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு இன்பத்தை, சந்தோஷத்தை, ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். எல்லா விஷயத்துலையும், ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, ஆன்மீகத்துலேயும் திருப்தி வேணும். திருப்தி இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போது கன்னி ராசியில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணின்னு இருக்கார். கன்னி ராசியில் ஏன் நீச்சம் அப்படின்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கன்னி ராசியில் புத பகவான் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம். அறிவு நிறையா இருக்கிற இடத்துல சந்தோஷம் அப்படிங்கும்போது உழைப்பு தான் அங்கே அதிகமாக இருக்கும். சந்தோஷம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா உழைப்பு, இப்போ ஒன்றும் இல்லை, ஆஃபீஸுக்கு போகிறோம், உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், சிஸ்டத்துலேயும் சரி எங்கே இருந்தாலும் சரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சந்தோஷங்கிறதெல்லாம் வந்து ஒரு நிமிஷம், அவ்வளோதான். ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிற ஒரு நேரத்தில் ஏதோ நம்ம ஒரு மொபைலை பார்த்துட்டு இருப்போம், இல்லை சிஸ்டத்தில் எதையாவது ஒன்று பார்த்துட்டு இருப்போம், அதான். ஆனால் அதே பார்த்திங்கன்னா அலுவலகம் முடிந்து வீட்டுக்கு வந்தோடனே சந்தோஷமாக இருக்கும். ஒரு சில இதுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறது, ஏன் கோவிலுக்கு போனால் கூட சந்தோஷம்தான். ஆக இந்த சந்தோஷங்கும்போது சுக்கிர பகவான் தான் கொடுப்பார். ஆக அந்த இடத்துல அறிவு அதிகமாகிறதுனால சுக்கிர பகவானோட இது கம்மியாயிடுறது, நீச்சம். இந்த துலாம் ராசிக்கு வரும்போது அவர் ஆட்சி அமைச்சிடுறார். ஏன்னா உச்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் இந்த சுக்கிர பகவான். ஏன்னா எப்போவுமே கன்னியில் நீச்சம் அப்படின்னாலே மீனத்தில் உச்சம். எல்லா கிரகங்களுக்கும் அப்படி தான். எந்தெந்த இடத்துல நீச்சமாகறாரோ அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே ஏழாம் இடத்துல உச்சமடைவாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 19/9/2024 முதல் 14/10/2024 வரைக்கும் 26 நாட்கள் சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா இப்போ ஒருத்தர் ஒன்றும் இல்லை, வாடகை வீட்டில் இருந்து நம்ம குடுத்தனம் பண்ணுறது எப்படி, சொந்த வீட்டில் இருந்து குடுத்தனம் பண்ணுறது எப்படி? சொந்த வீடு அப்படிங்கும்போதே ஆக்சுவலாக பார்த்தா எல்லாருமே பூலோகத்துக்கு குத்தகைக்கு தான் வந்திருக்கோம். எவ்வளோ வருஷம் குத்தகைன்னு நமக்கே தெரியாது. கரெக்டாக? எவ்வளோ வருஷம் குத்தகைக்கு வந்திருக்கோன்னு யாருக்குமே தெரியாது.
ஆனால் அதே இந்த இடத்துல இருக்கும்போது வீடு, ஒரு சொந்த வீடு அப்படிங்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் வந்து சூப்பராக ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். 19/9/2024 முதல் 23/9/2024 வரைக்கும் செவ்வாயின் சித்திரை நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக 24/9/2024 முதல் 5/10/2024 வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். 6/10/2024 முதல் 14/10/2024 வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இதுதான் அவரோட ட்ராவல் பாயிண்ட். ஏன்னா எப்போவுமே உங்களுக்கு தெரியும் 9 பாதங்கள் 3 நட்சத்திரங்கள் எப்போவுமே ஒரு ராசியில் இருக்கும். இந்த துலாம் ராசி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சித்திரை 3, 4, அப்புறம் சுவாதி 4 பாதங்கள், அடுத்து விசாகம் 1, 2, 3 ஆகிய பாதங்கள் அடங்கியது துலாம் ராசி. ஆக 9 பாதத்தில் அவர் டிராவல் பண்ண போகிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில், ராகுவோட நட்சத்திர சாரம், அடுத்தது குருவோட நட்சத்திர சாரம். அந்த வகையில் 26 நாட்கள் துலாம் ராசியில் ஆட்சி அமைக்கும் சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் இந்த பதிவு, ஒவ்வொரு பதிவும் நாங்கள் உங்களுக்கு போட்டிருக்கோம். இப்போ இனிமேல் ஸ்பெஷல் பதிவெல்லாம் நிறைய வரும் உங்களுக்கு. ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதேமாரி வணங்க வேண்டிய தெய்வம் என்ன பண்ணினா ஒவ்வொரு ராசிக்கும் கடன் சுமை குறையும். ஏன்னா எல்லாருக்கும் கடன் இருக்குது. ஏன் இந்தியாவே கடனில் தான் இருக்குது, தமிழ்நாடு அதுக்கும் மேலே எல்லாரும் கடனில் தான் இருக்குது. ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடன் இருக்குது. அந்த கடன்கள் குறையிறதுக்கு ஒரு பதிவுகள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் சொல்ல போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அடுத்து இப்போவே உங்களுக்கு இந்த துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் ஒரு ஸ்பெஷல் பதிவு ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது இப்போ உங்களுக்கு வந்துடும். அதை பாருங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வருதா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லணும். இந்த ரிஷப ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும். நீங்கள் மற்ற ராசிக்காரர்கள் கேட்கலாம், எங்களுக்கெல்லாம் போட மாட்டீங்களான்னு. கண்டிப்பாக உண்டு எல்லாருக்கும். ஏன்னா இப்போ 12 ராசிக்காரர்களும் எங்களோட நேயர்கள் தான். அந்த அத்தனை நேயர்களும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் எங்களுக்கு. நாங்கள் இதை வந்து பூஸ்டப் பண்ணி சொல்லலை. நீங்கள் எல்லாருமே நன்னா இருக்கணும், பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், சந்தோஷமாக இருக்கணும். ஆக அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். பார்த்து எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லணும். உங்களோட வாழ்த்துக்களை எங்களுக்கு சொல்லணும் கண்டிப்பாக. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவோம். ஆக இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உபயோககரமாக இருக்கும்.
அடுத்தபடியாக இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி அமைத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவு ஆரம்பிக்கலாமா? எனதுருமை kadaga rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உண்மையிலேயே உங்களுக்கு அற்புதம். ஏன்னா சுகாதிபதி லாபாதிபதி. லாபம் எவ்வளோ வந்தாலும் சுகம் வேணுங்க. கரெக்டாக ஒவ்வொரு பதிவிலும் நான் உங்களுக்கு சொல்லின்னு இருக்கேன். லாபம் எவ்வளோ வேணாலும் வரட்டும், தொழிலையும் சரி உத்தியோகத்துலேயும் சரி எல்லாத்துலேயும். ஆனால் அந்த சுகம் வேணும்ல, அனுபவிக்கிறது ஒரு சுகம் வேணும்ல. இப்போ தூங்குறதும் ஒரு சுகம், சினிமா பார்க்குறதும் ஒரு சுகம், சாப்பிட்றதுல ரசித்து ருசித்து சாப்பிட்றதும் சுகம், ஆன்மீகத்தில் இருந்தாலும் சுகம், ஒரு கதாகாலட்சேபம் கேட்குறோம் சுகம், ஒரு ஜோதிடம் நான் சொல்கிறத கேட்குறதுலேயும் ஒரு சுகம் உங்களுக்கு. ஆஹா அற்புதமாக சொல்கிறாரே அப்படின்னு இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு சுகத்தையும் அனுபவிக்கிறதும் வேணும். அந்த வகையில் சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருந்துக்கிட்டு நீச்சமடைந்து கேதுவுடன் இணைந்து குருவின் பார்வையை பெற்றாலும் சில நேரங்களில் உங்களோட முயற்சிகள் பலிதமாகலை. சில முயற்சிகள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சில முயற்சிகள் உங்களுக்கு நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. ஆனால் சில முயற்சிகள் உங்களுக்கு இழுபறியாக இருக்குது, சில முயற்சிகள் நடக்கலை. உடன்பிறப்புகளின் மூலம் சில சந்தோஷம், சில குழப்பங்கள். அதேமாரி சில விஷயங்கள் உத்தியோகத்துலேயும் நீங்கள் கடுமையாக போராடுறீங்க, வேலை செய்கிறீங்க, அதுக்கு உண்டான ஒரு உயர்வுகள் கொஞ்சம் பரவாயில்ல வந்திருக்கு, ஒன்றும் பெருசாக எதிர்பார்த்தபடி வரல. இப்போது இந்த சகாயஸ்தானத்தை விட்டு விலகி உங்களது சுகாதிபதி சுகஸ்தானத்துக்கே வந்து ஆட்சி அமைக்க போகிறார். அற்புதமான ஒரு காலகட்டம். நாலாம் இடம்னாலே அற்புதம். ஏன் அப்படின்னா இந்த கேந்திரஸ்தானத்தில் நாலாம் இடமாகிய சுகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி அமைத்து உங்களுக்கு மாளவிய யோகத்தை கொடுக்க போகிறார். சந்தோஷமான ஒரு யோகத்தை கொடுக்க போகிறார். சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சில பேருக்கு உறவினர்கள் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. ஏன்னா இந்த இடத்துலலாம் உறவினர்கள் வந்து இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஆனால் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதுமாதிரி இந்த நேரத்தில் உங்களுக்கு வெளியூரில் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு வெளியூர் போயிட்டா வந்தால் ஒரு இது கிடைக்கும், ஒரு முன்னேற்றம், இல்லை வெளிநாடு போகக்கூடிய ஒரு இது வந்துன்னா கண்டிப்பாக அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக, ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு, ஒரு திருப்தி அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கிறதா இல்லையா பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உண்டாகும். ரொம்ப நாளாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுமாதிரி இடமாற்றம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும்.
வேறு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லபடியான ஒரு இது. இப்போ இந்த வீட்டை பராமரிக்கிற எண்ணமும் உங்களுக்கு உண்டாகும். வீட்டை அப்படியே கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், ஃப்ரிட்ஜை இப்படி வச்சா நல்லாயிருக்கும், பீரோவை இப்படி வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். ஏன்னா உங்களுக்கு ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா சரராசினாலே உங்களுக்கு மாற்றங்கள் உங்களுக்கு வந்துட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்க. மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கணும் அப்படின்னு. அந்த வகையில் உங்களுக்கு இந்த அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 19/9/2024 முதல் 23/9/2024 வரைக்கும் 5, 10 குடை அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார். குழந்தைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். மனசில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். அதேமாதிரி உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே கேட்டு நீங்கள் உங்கள் பிளான் படி பண்ணுவீங்க. அது அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். என்னடா அது நம்ம சொன்ன வேலையை வந்தால் செய்யலை, ஆனால் இவனாக ஒன்று செஞ்சால் சூப்பராக இருக்குது அப்படின்னு உங்களை பாராட்டுவாங்க. சாதாரணமாகவே kadaga rasi என்பவர்கள் உழைக்கக்கூடியவர்கள், நல்லபடியாக, ஏன்னா தாய்மை உள்ளம் கொண்டவர்கள். அதனாலே கொஞ்சம் நல்ல ஒரு பாசத்தோடு ஒர்க் பண்ணுவீங்க. ஸோ அது உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். 24/9/2024 முதல் 5/10/2024 வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுற நேரம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அற்புதமான ஒரு காலகட்டம், மிஸ் பண்ணிடாதீங்க. கரெக்டாக? ஏன்னா பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க, பிரம்மாண்டமான ஒரு வெற்றிக்கு ஒரு அடிக்கல் நாட்டுவீங்க. அதாவது ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு முதல்ல அட்வான்ஸ் போய் கொடுக்கணும்ல, அந்த அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து ஒரு இனிஷியல் போட்டுருவீங்க. ஆரம்பம், முன்னேற்றம். கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாத்துலேயுமே நீங்கள் பிரம்மாண்டம். இப்போ அதேமாதிரி நீங்கள் சப்போஸ் புதுசாக வேலை தேடுறீங்க அப்படின்னா நல்ல வேலை உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். சில பேருக்கு இந்த தொழில் வியாபாரம் அற்புதமாக நடைபெறும். புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்கள தேடி வரும். புதுசாக கூட்டாளிகள் வந்து சேருவாங்க. சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் அவங்கள தேடி வரும். 6/10/2024 முதல் 14/10/2024 வரைக்கும் 6, 9 கூடிய அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களோட கடன் சுமை குறையும். இந்த நேரத்தில் உங்களோட கடன் சுமை குறையும். உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். ஏன்னா குரு பகவானும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்துகிட்டு இருக்கார். ஒரு முன்னேற்றம்.
அதேமாரி இப்போ அசுரகுருவும் உங்களுக்கு அற்புதமான ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு நல்லது பண்ண போகிறார். ஸோ உங்களுக்கு கடன் சுமை குறையும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், தொழில் வியாபாரத்தில் ஒரு திருப்தியான ஒரு சூழலில் இருப்பீங்க. அப்பாடா பரவாயில்ல அப்படின்னு. இந்த நேரத்தில் தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. எப்படின்னா தந்தையாரோட உடன்பிறப்புகள் அவங்களாம் உங்களுக்கு ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. அதுமாதிரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் ஏதாவது ஒன்று. ஏன்னா எது எடுத்தாலுமே இப்போ பரிகாரம் தான். பரிகாரம் பண்ணால் தான் விசேஷம். மனசில் ஒரு திருப்திக்கு தான் எல்லாமே பரிகாரங்கிறது. அதான் ஒரு ஸ்டெப். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக அப்படின்னு ஒரு 27 தடவை சொல்லுங்கள். எப்போ வேணாலும் சொல்லுங்கள். காலையில் சொல்கிறது விசேஷம், சாயந்தரம் விளக்கு வச்சுட்டு சொல்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் இல்லத்தரசிகள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அவங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். ஸோ ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக அப்படின்னு ஒரு 27 தடவை சொல்லுங்க. இந்த சின்ன பரிகாரம் பண்ணுறதுனாலே சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் அமர்ந்து ஆட்சி அமைத்து 26 நாட்களும் உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.